ஒரு சிஷ்யன் அவரோட குருக்கிட்ட போய் கேட்டானா, குருவே என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லை அப்படின்னு ரொம்ப வருத்தமாக சொன்னானா. அதுக்கு அந்த குரு சொன்னாராம், இங்கே வா தம்பி, போய் இந்த தோட்டத்தில் இருக்கிற பட்டாம்பூச்சி ஏதாவது ஒன்று பிடிச்சிட்டு வா பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாராம். அவனும் துரத்தி துரத்தி பிடிச்சானா. ஆனால் ஒரு பட்டாம்பூச்சி கூட பிடிக்க முடியலையா. திரும்பவும் குருக்கிட்ட வந்து சொன்னானா, குருவே என்னால் ஒரு பட்டாம்பூச்சியை கூட என்னால் பிடிக்க முடியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டானா. அதுக்கு குரு சொன்னாராம், சரிப்பா பரவாயில்ல விடு, வா இந்த தோட்டத்தில் பாரு எவ்வளவு அழகான பூக்கள்லாம் இருக்குது, வா இதை அமைதியாக உட்காந்து கொஞ்ச நேரம் ரசிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து அந்த அழகை ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். கொஞ்ச நேரத்தில் அங்கே இருந்த பட்டாம்பூச்சிகள் எல்லாமே இவங்களை சுற்றியும் கொஞ்சம் பக்கமாக பறக்க ஆரம்பிச்சுதான். அதுக்கப்புறம் அப்படியே பக்கத்தில் வந்து ஒன்று ரெண்டு பட்டாம்பூச்சிகள் அவங்க மேலேயே உட்காந்துதான். அப்போ குரு சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், இதுதான்ப்பா வாழ்க்கை. மகிழ்ச்சியை தேடி நம்ம ஓடுறது இல்லை வாழ்க்கை. நம்ம வாழ்கிற வாழ்க்கையை நின்று அமைதியாக ரசிக்கணும். மகிழ்ச்சி நம்மளை தேடி வரும்.
ஆமாங்க, மகிழ்ச்சியை தேடி ஓடாமல் வாழ்க்கையை வாழ கற்றுக்குவோம். மகிழ்ச்சி நம்மளை தேடி வரும். நன்றி.